இந்த multipurpose ஆரா ஸ்கேனர் அப்படின்றது ஒரு சாதாரண கருவி மட்டுமல்ல, இது நம்முடைய உயிர் ரகசியத்தை வெளிப்படுத்தும் ஒரு கண்ணாடி போல செயல்படுகிறது. இதனுடைய முழு தன்மைகளும் அப்படின்னு பார்த்தோம்னா, இது பெண்டுலத்தினுடைய மற்றும் லெகராண்டனா போன்ற அடிப்படை செயல்பாடுகளிலிருந்து உருவாக்கப்பட்டது. முழுக்க முழுக்க காப்பரனுடைய செயல்பாடுகளில் தான் இதை இயங்குது. எந்த ஒரு பொருளும் பிரபஞ்சத்தை கூட தொடர்பு கொள்ளணும் அப்படின்னு சொன்னால் அது காப்பர் மெட்டீரியல் மட்டும்தான் தொடர்பு கொள்ளும். கோயிலினுடைய கலசம் இதுக்கெல்லாம் ஒரு உதாரணம். சாமி சிலைகள் இவைகள்லாம் வந்து இந்த பிரபஞ்சத்தினுடைய தொடர்பை மிக வேகமாக செய்யக்கூடியது. தங்கம், காப்பரு, வெள்ளி, பித்தளை இதெல்லாம் வந்து மிக அற்புதமாக தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு உலோகங்கள். இதன் மூலம் நம்மால் காண முடியாத அதிர்வுகள், சப்தமில்லாத குரல்கள், கண்ணால் புலப்படாத சக்திகளை எல்லாம் நம்மளால் பார்க்க முடியும். இந்த ஆரா ஸ்கேனர் அப்படின்றது ஒருவனுடைய உண்மையான ஆற்றல் கையொப்பத்தை அறிய முடிகிறது. ஒவ்வொருவருக்கும் விரல் ரேகை போல தனித்தனி ஆற்றல் வடிவத்தை இந்த ஆரா ஸ்கேனர் மூலமாக பார்க்க முடியும். அதனால தான் இந்த ஆரா ஸ்கேனருக்கு multipurpose ஆரா ஸ்கேனர்னே பேர். ஒருவருடைய வாழ்க்கை பாதை தடைகள் நிறைந்ததா அல்லது சீரானதா என்பதை முன்கூட்டியே காட்டும் திறன் இதற்கு உண்டு. பல சமயம் ஒருவர் சொல்வதையும் அவர் உணர்வதையும் வேறுபடுத்தி பார்ப்பது கடினம். ஆனால் ஆரா ஸ்கேனர் மனதில் மறைந்திருக்கும் உண்மையான எண்ணங்களை அதிர்வுகளாக வெளிக்கொண்டு வர முடியும். இது மட்டும் இல்லாமல் ஒருவருக்கு ஒரு மருந்துகள் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால் இந்த மருந்து அவருக்கு ஒத்துப்போகுமா அப்படின்றத ஆரா ஸ்கேனர் மூலமாக நம்மளால் பார்க்க முடியும். இதில் ரிசீவர்கள் இருக்குது. முக்கியமான டிவைஸ் இந்த ஆரா ஸ்கேனர். இதனுடைய வகுப்புகளை நாம் வந்து தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்கிறோம். மிக குறைவான விலையில தான் இது வந்து பர்ச்சேஸ் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இது நீங்கள் ஏற்கனவே இந்த கருவி வச்சுருந்தீங்கன்னா அதுக்கான பாடங்களையும் நாம் வந்து செஞ்சு கொடுக்குறோம். மிக அற்புதமான ரகசியங்கள், நிறைய பிரபஞ்ச ரகசியங்களை அது வெளிக்கொணரக்கூடிய அற்புதமானது தான் இந்த ஆரா ஸ்கேனர். ஒருவர் அதிர்ஷ்டம் குறைந்த நிலை அல்லது செல்வம் ஈர்க்கு நிலை கொண்டவரா அப்படின்றத இந்த ஆரா ஸ்கேனர் மூலமாக கண்டுபிடிக்க முடியும். கைவசம் இருக்கும் ருத்ராட்சம், நவரத்னம், காந்த கற்கள் உண்மையில் ஆற்றல் உண்டா அப்படின்றத சோதிக்க முடியதுனால மந்திரம், எந்திரம், தந்திரம் ஆகியவற்றின் எது உண்மையில் பலம் தருகிறது, எது வெறும் கற்பனை என்பதை அறிவியல் முறையில் நிரூபிக்கக்கூடிய ஒரு அற்புதமான கருவி இது. மனிதர்களின் சமூக உறவுகள் எவ்வாறு நேர்மையான அதிர்வுகளை உண்டாக்குகிறது என்பதை சோதிக்க முடியும். வியாபாரத்தில் பணம் நின்று விடுவது, வேலைவாய்ப்பு தடைகள் உருவாகுது, அவற்றுக்கான ஆற்றல் தடைகளை இது இதனால் கண்டுபிடிக்க முடியும்.
ஒருவர் முன்னோர் ஆசியோடு இருக்கிறாரா சாபத்தோடு இருக்கிறாரா அப்படின்றது கண்டுபிடிக்க முடியும். எத்தனை விழுக்காடு ஆற்றல் மாற்றங்கள் நடந்திருக்கிறது அப்படின்றத கூட நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். ஒருவனுடைய வாழ்க்கையில் உண்மையான நோக்கம் என்ன என்பதையும் அவர் போகும் பாதை எந்த நோக்கத்துடன் பொருந்துகிறதா என்பதையெல்லாம் காட்ட முடியும். இது இதனால் அதனால தான் இதுக்கு பேர் multipurpose ஆரா ஸ்கேனர் அப்படின்னே பேர். இது பிரபஞ்சத்துடன் நம்முடைய இணைப்பை எவ்வளவு வலுவாக இருக்கிறது என்பதை காட்டுகிறது. ஒருவர் உண்மையான ஆன்மீக அனுபவம் பெற்றவரா இல்லையா என்பதை சோதிக்க கூட இது ஒரு சிறந்த கருவி. இறுதியாக இது நம்மை நாமே பார்க்கும் ஆன்மீக கண்ணாடி அப்படின்னு கூட சொல்லலாம். வெளியில் நாம் எப்படி இருக்கிறோம் என்பதை அல்ல, நாம் உள்ளார்ந்த ஆற்றல் எவ்வாறு இருக்கிறது ஏன்னா இது பிரபஞ்ச சக்தியை இது வந்து நமக்கு கொடுக்குது. இது இந்த நம்மை சுற்றி இருக்கக்கூடிய அதிர்வுகளின் மொழி இது. சித்தர்கள், யோகிகள், முனிவர்கள் ஆயிரம் வருடங்களுக்கு முன்பே சொன்னது தான் இது. இன்று ஒரு சிறிய கருவி அறிவியல் முறைப்படி காட்டி நிரூபிக்கிறது. இதனால் நம் உடல், மனம், ஆன்மா மூன்றையும் சமநிலையில் வைத்து கொள்ளவும் வாழ்க்கை முழுமையாக பார்க்கவும் முடியும். இது மட்டும் இல்லாமல் இது பூமிக்கடியில் இருக்கக்கூடிய நீர்த்தன்மைகளை பார்க்கலாம். அந்த நீர் எத்தனை அடியில் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். அது நல்ல நீரா அல்லது உப்பு நீரா அப்படின்னு பார்க்க முடியும். நிறைய இந்த பூமிக்கு அடியில் இருக்கக்கூடிய வாட்டர் சோர்ஸை, நிலத்தடி நீரை பார்க்குறது முக்கியமாக இதனால் பார்க்க முடியும். இது மட்டும் இல்லாமல் ஜோதிடத்துலேயும் இது அற்புதமாக வேலை செய்கிறது. பல விஷயங்கள் நிறைய வீட்டினுடைய ஆறாவை பார்க்குறது, வீட்டினுடைய பாசிட்டிவ் நெகட்டிவை பார்க்குறது. ஒரு பில்டிங் வந்து வியாபாரம் செய்யணும் அப்படின்னு சொன்னால் எந்த பொருள் அங்கே வச்சா சீக்கிரம் வியாபாரம் ஆகும் அப்படின்றத பார்க்குறது. ஒரு வியாபார தளத்தில் அதிகமான வியாபாரம் ஆகலை, விற்பனை ஆகலை அப்படின்னு சொன்னால் என்ன செஞ்சால் செய்ய முடியும், விற்பனை அதிகப்படுத்த முடியும் அப்படின்றது இந்த ஆர்எஸ் ஸ்கேனர் காட்டி கொடுக்கும். இது ஒரு சீக்ரெட்டான ஒரு அற்புதமான ஒரு கருவி தான். இந்த ஆர்எஸ் ஸ்கேனர் மூலமாக நம்மால் காண முடியாத விஷயங்கள் நமக்கு வெளிப்படும். மனிதர்களின் ஆற்றல் வலிமை, வீட்டின் நல்ல தீய சக்திகள், கோயிலில் தெய்வ சக்திகள் இருக்கிறது, பூமியின் அதிர்வு, இவை அனைத்தையும் சோதித்து தீர்ந்து கொள்ளலாம். யாரோ ஒருவர் மன அழுத்தத்தில் இருக்கிறாரா, யாராவது நம்மை விரும்புகிறார்களா, அல்லது யாராவது தீய எண்ணத்துடன் இருக்கிறார்களா, இவை எல்லாத்தையும் இந்த ஆர்எஸ் ஸ்கேனர் தெளிவாக நூறு சதவீதம் அப்பட இருப்பதை உள்ளது உள்ளபடியாக காட்டி கொடுக்கும். இது ஒரு வகையில் அறிவியல் மற்றும் ஆன்மீகம் சேர்ந்த புதுமையான கண்டுபிடிப்பு தான். நம்முடைய உடலில் இருக்கும் உயிர் சக்தி, ஆற்றல் புலம், ஒளிர்கதிர்கள், வளையம், ஆறா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லையா, இதெல்லாம் சாதாரண கண்களுக்கு தெரியாது. இது ஒவ்வொரு மனிதருக்கும், விலங்குகளுக்கும், செடிகளுக்கும், கற்களுக்கும், இடங்களுக்கு கூட இந்த ஆரா சக்தி இருக்குது. அது பயோ எனர்ஜி ஃபோர்ஸ் அப்படின்றது வந்து உயிருள்ள சக்தியினுடைய ஃபோர்ஸு. மேக்னட்டிக்கல் எனர்ஜி ஃபோர்ஸ் அப்படின்றது உயிரற்ற காந்தத்தன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. சித்தர்கள் இதை உயிர்காந்தி, தேஜோ வளையம், ஆறா வளையம் அப்படின்னு சொல்கிறாங்க. பழமையான யோகிகள் சொன்னது போல் நம்முடைய உடம்புல ஆரோக்கியம், மனநிலை, ஆன்மீக நிலை எல்லாமே இந்த ஆறா வளையத்தில் பிரதிபலிக்கிறது. ஒரு கோபமாக இருப்போது கூட அதை வந்து அந்த ஆறா சுருங்கி இருக்கிறது இந்த கருவி மூலம் கண்டுபிடிக்க முடியும். ஆரா ஸ்கேனர் இருக்கும்போது தனிப்பட்ட கருவி. இது ஒரு வகையான டெக்னாலஜி தான். இதற்கு பின்னால் நிறைய ஆன்மீக ரகசியங்கள் இருக்கிறது. இதன் மூலம் நம்முடைய உடம்பில் ஆற்றல் புலத்தை அறிய அறிய முடியும். ஒன்பது நிலைகள், நம்முடைய மனோநிலைகள் ஒன்பது நிலைகளையும் கண்டுபிடிக்க முடியும். நிறங்கள், எந்த நிறங்கள் யாருக்கு பொருந்தும் அப்படின்னு கண்டுபிடிக்க முடியும். நிறைய multipurpose அப்படின்னே இது சொல்கிறது. அப்புறம் நம்மளுடைய உடம்பினுடைய சக்கரங்களை வந்து எவை விழிப்போடு இருக்குது, எது வந்து மூடி இருக்குது அப்படின்றத கண்டுபிடிச்சி அந்த மூடி இருக்கக்கூடிய அந்த சக்கரங்களை வந்து திறந்து வைக்கிறதுக்கான வழிவகையும் தெரியும். ஆரா ஸ்கேனர் மூலமாக நம்மால் காண முடியாத விஷயங்கள் நமக்கு வெளிப்படும். மனிதர்களின் வலிமை, ஆற்றல், வீட்டின் தீய சக்தி இதெல்லாம் வந்து பார்க்குறது இதனுடைய ஸ்பெஷல். யாரோ ஒருவர் மன அழுத்தத்தில் இருக்கிறாரா அப்படின்றத நுட்பமாக பார்க்க முடியும். இது மட்டும் இல்லாமல் இந்த ஆரா ஸ்கேனரில் நம்மளுடைய முடியை வந்து ஒருத்தருடைய முடி, யாரோ ஒரு ஒரு ஆயிரம் பேர் இருக்கிறாங்கன்னு வச்சுங்க, ஒருத்தருடைய முடியை வந்து அந்த ஆரா ஸ்கேனரில் வந்து நாம் இன்புட் பண்ணிவிட்டு அந்த முடி யாருடையது அப்படின்னு கேட்டோம்னா மிக தெளிவாக காட்டிடும். மிக ஒரு ஒரு அற்புதமான ஒரு கருவி இது. இது நிறைய விஷயங்களில் வந்து நம்மளுக்கு காட்டி கொடுக்கக்கூடியது. அதனால் இதனுடைய வகுப்புகளும் நம்ம வந்து நிறைய ஆராய்ச்சிகள் பண்ணி நாம் வந்து இதை நடைமுறையில் செயல்படுத்தி பார்த்ததில் மிக சிறப்பாக வேலை செய்யுதுன்றதுனால இதை வகுப்புகளாக நடத்திட்டு வரோம். ஆரா ஸ்கேனர் வகுப்புகள். யாராவது ஆரா ஸ்கேனர் வகுப்புகளை கலந்துக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்முடைய seven three seven three eight six seven three seven four அப்படின்ற எண்ணுக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு நீங்கள் அந்த வகுப்புகளில் கலந்து நீங்கள் பயன்பெறலாம். இது ஒரு அற்புதமான ஒரு வகுப்பு அப்படின்னே சொல்லலாம், தாராளமாக சொல்லலாம். இது ஒரு ஆன்மீகம் அறிவியல் கலந்த வகுப்பு என்று கூறி இந்த பதிவினை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.